Mercury channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சண்மதி இளங்கோவன். இன்னைக்கு நம்ம யார்கிட்ட பேச போறோம்னு பாத்தீங்கன்னா, ரீசெண்டா ரொம்ப பரபரப்பா நடந்து முடிஞ்ச வரதட்சணை அப்படிங்கிற ஒரு டாபிக் நீயா நானால பெரிதளவுல பேசப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். அதுல ஒருத்தவங்க வந்து வெளுத்து வாங்கினாங்க கட்டன் ரேட்டா, அவங்க கிட்ட தான் பேச போறோம்.
நகை வந்து இருபது பவுன் நகையும் போட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு மூணு பவுனும் செஞ்சாங்க. கொஞ்சம் வசதியானவங்க ஒரு அறுபத்தஞ்சு பவுன் நகையும் போட்டு மாப்பிள்ளைக்கு ஒரு எட்டு பவுன் போட்டாங்க. மொத மறு வீடு கல்யாணம் முடிச்சு போகும்போது நாலு மூடை அரிசி, நாலாயிரம் முறுக்கு, ரெண்டாயிரம் லட்டு, கட்லி, பீரோலு, dressing table, fridge, washing machine என்னெல்லாம் வேணுமோ கொண்டு போயிடணும். லேடிஸ்லாம் வந்து நிறைய சப்போர்ட்டு. எக்கா என் மனசுல இருந்தது பூரா சொல்லிட்டீங்கக்கா, ரொம்ப பாரமே குறைச்சிட்டு என் மாமியார் இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுதாங்க. என் புருஷன் மூஞ்சி போன பார்க்க பார்க்கணுமே அப்படின்னு சொல்லுதாங்க. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இதாக இருந்தாலும் சரி, இது வந்து உண்மையாக நடக்கிறதானே சொன்னோம், அதனால எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியல, ஹாப்பியாக இருந்துச்சு. லேடிஸ்லாம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க.
ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி சொல்லுங்கம்மா. நீங்க எந்த ஊரு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
திருநெல்வேலி தான் மேடம். எனக்கு திருநெல்வேலி தான். நான் வந்து ஒரு ஆஃபீஸில் ஒரு அக்கௌண்டண்டாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ போகலை, இன்ஃப்ளூயன்சராக இருக்கேன், ஒரு சேனல் வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கா.
நீங்க இருந்த ஒரு பீரியட், உங்களுக்கு கல்யாணம் ஆன அந்த சமயத்துல வரதட்சணைங்கிறது எப்படி இருந்தது? அதுக்கு முன்னாடி உங்க அம்மா அப்பா பீரியட்ல எப்படி இருந்தது, இப்ப எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அம்மா அப்பா பீரியட்ல வந்து என்ன சொந்தத்துக்குள்ளேயே கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, அதனால அவ்வளோ பெருசாக எனக்கு தெரியல, அதை பற்றி எனக்கு தெரியல. ஏன் கல்யாணம் முடியிற ஸ்டேஜில் இருந்தது இதே மாதிரி தான் இருந்துச்சு. இதை விட கொஞ்சம் இதாகவே இருந்துச்சு ரொம்ப. இப்போ மாதிரி வந்து சரி போட்டதை போடுங்க அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. இதை விட முன்னாடி ரொம்ப அதிகமாக தான் இருந்துச்சு. ஸ்ட்ரிக்டாக சொல்லுவாங்க, இவ்வளோ வேணும் இது வேணும் அப்படின்னு கரெக்டாக கேட்பாங்க. இப்போலாம் அது கொஞ்சம் இந்த பசங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இதாக வர்றதுனால விடுங்கம்மா பொண்ணே கிடைக்க மாட்டேங்களா வேற என்ன செய்ய அப்படின்னு சொல்லிட்டு சரின்ட்டு இறங்கி வந்துருந்தாங்க. அதனால செய்யறதை செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி வராங்க.
முறுக்குவே வந்து நாப்பத்தெட்டாயிரத்துக்கு நாங்க எங்க ஊர்ல எல்லாம் செய்வாங்கன்னு, அது என்ன சம்பிரதாயம்?
ஆமா,
ஒரு கல்யாணம்னா என்னெல்லாம் நீங்க செய்வீங்கன்னு எங்களுக்கு சொல்றீங்களா?
கல்யாணம்னா நம்ம என்ன இந்த மாதிரி பையன் வீட்டில் மட்டும்தான். பையன் வீட்டில் வந்து இன்னைக்கு நேற்று கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னா இன்னைக்கு மறுநாள் காலையில என்ன பண்ணுவாங்கன்னா ஊர் சைடு ஃபுல்லாக வந்து ஊர் முறுக்கு போடுவாங்க. என் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு மருமக கொண்டு வந்த முறுக்கும் லட்டும் போடுவாங்க. சில ஊர்ல வந்து நிறைய மக்கள் இருப்பாங்க, வரி நிறைய இருக்கும், அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. அப்படி நாங்க கொடுத்ததுல இருந்து சொன்னேன், அந்த மாதிரி நாலாயிரம் முறுக்கு ரெண்டாயிரம் லட்டு அப்படி கேட்டாங்க. ஆனா அவ்வளவு தூரம் தேவை கிடையாது. இந்த வீடு கணக்குன்னு பார்த்தா ஒரு ஊர்ல அவ்வளவு பேர் இருக்க மாட்டாங்க. இவங்க ஒரு மதிப்பு ஒரு கௌரவத்துக்காக நிறைய வாங்கிறது. அதை என்ன பண்ணானேன்னு தெரிய மாட்டேங்க அவங்களுக்கு. திரும்ப நம்ம கையிலே தான் கொடுத்து அனுப்புதாங்க. ரெண்டு மூணு மறுபடியும் கொண்டு போறோமா, மறுபடியும் மறுபடியும் வேற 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 பண்டம் கொண்டு போகணும். முதல்ல இருந்து நார்மல் முறுக்கு, அடுத்தால தேங்குழல் முறுக்கு இப்படிலாம் கொடுக்குறோமா. அந்த அடிக்கடி கொண்டு போகும்போது முதல்ல கொண்டு போனது ஃபுல்லாக நம்மகிட்டே ரிட்டர்ன் கொடுத்து விடுவாங்க ஒரு பையில வச்சு. அவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியலையே அந்த முறுக்கை ஒரு ஆசைப்பட்டுல வாங்கிருந்தாங்க. வேற என்ன செய்ய, திரும்ப நம்மகிட்டே கொடுத்து அனுப்பிடுவாங்க.
வேற என்னென்ன விஷயம் ஒரு கல்யாணம்னு சொன்னா இப்போ வரைக்கும் புரியல, அதனால என்ன பயன், இல்ல அது எதுக்கு அவ்வளவு அவசியமா கேக்குறாங்க அப்படிங்கிறது என்ன சொல்லுவீங்க?
ம் அது வந்து மேடம் மாமியார் வீட்டில் ஏற்கனவே பாத்திரங்கள்லாம் நிறைய இருக்கும்ல. நம்ம வீட்டில் எப்பவுமே இப்போ பெண்கள் பாத்திரத்தை பார்த்தோன்னே ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு வாங்கி வைப்போம். அதுவே நிறைய சேர்த்துருக்கும். பரன் ஃபுல்லாக அந்த மாமியார் கொண்டு வந்ததும் இருக்கும். ஆனால் அடுத்தால மருமகிட்டையும் அதே கேட்பாங்களா. நான் வந்து நிறைய வீட்டில் பார்த்துருக்கேன். நாங்கள் நான் கொண்டு வந்தது வரைக்குமே இப்போ வரைக்குமே அந்த பாத்திரம்லாம் அப்படி இருக்கும். அதை எடுத்து யூஸ் பண்ண போகிறதே கிடையாது. பித்தளை பாத்திரம் எங்கள் ஊரில் வந்து பயங்கர கட்டு.
பித்தாளை குத்து போனி, அந்த சின்ன சின்ன பாத்திரங்கள் வந்து பித்தாளை ஐட்டமே நிறைய இருக்கும். அதை நம்ம யூஸ் பித்தாளை ஐட்டம் நம்ம யூஸ் பண்ண முடியுமா மேடம்? தேய்க்க முடியுமா? தேய்க்கவே மாட்டோம், இது எடுக்கவும் மாட்டோம். அது அப்படி பரனில் கவுந்து கிடக்கும். நான் யோசிப்பேன், எல்லார் வீட்லையும் போனால் இந்த பொங்கப்படி வந்தோடனே மறுநாள் போய் பார்க்க போவோம். அந்த பொங்கப்படி வந்த அன்னைக்கு எல்லாரையும் கூப்பிட்டுருப்பாங்களா, அங்கே போய் பார்க்க போவோம், என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கா பொண்ணுன்னு. நல்லா பெரிய விளக்கு அது இதெல்லாம் கொண்டு வந்திருப்பாங்க. பார்க்க போனா ஏகப்பட்ட பித்தாளை பாத்திரம் இருக்கும். இதை பூரா என்ன செய்வாங்கன்னா அடுக்கடுக்கா உள்ள வச்சு தூக்கி பரனில் போட்டுருவாங்க. அவ மருமக வர வரைக்கும் அது அப்படி இருக்கும். யூஸ் பண்ணது அது இந்த ஊர்ல அப்படி இருக்கான்னு தெரியல, எங்க ஊர்ல ஃபுல்லா அப்படி இருக்கு. அந்த பொ அந்த பிள்ளைக்கு ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ சடங்காகும் போது அவங்க தாய் மாமா வீட்டுல இருந்து திரும்ப மறுபடி பித்தாளை பாத்திரம் இவங்க அம்மா கொடுத்ததெல்லாம் அந்த பொண்ணுக்கும் வரும்.
ஆ,
பொங்கலுக்கு தேவையான இந்த பொங்கல் விடுற பாத்திரம் அதெல்லாம் வச்சுட்டு காய்கறி இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது போதும்னு எனக்கு தோணுது. இவங்க என்னன்னா அது ஒரு பெருமைக்காக அவ்வளோ பாத்திரமும் பித்தாளையில நாளில இருந்து குடத்துல இருந்து செம்பளை இட்லி கொப்பரை, இட்லி கொப்பரையில பித்தாளத்துல ஊத்தி நம்ம பாத்திரம் எடுத்து விளக்கவா, சாதாரண இட்லி கொப்பரையிலே ஊற்ற மாட்டோம். இட்லி ஊத்தினாலே அழுவமே உட்காந்து. இவங்க இதெல்லாம் போட்டு பித்தாளையில கேட்பாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப எரிச்சலா இருக்கும். ஒன்றும் சரியான வேலை இருக்கும். காஃபி போடுற பாத்திரம், அந்த உருளி, தண்ணி ஊத்தி பூ போட்டு வைப்பேன், யார் வீட்டுல வைக்கும், அதெல்லாம் தூக்கி மேலே கிடக்கும். பெரிய பெரிய வீட்டுல வைப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வீட்டுல அது ஒரு பெருமைக்கு வாங்கிட்டு அது அங்க கிடக்கும். பூஜை கூடை, பூஜை கூடையை கொண்டுட்டா கோயிலுக்கு போறோம், என்னெல்லாம் கொடுமை பண்ணாங்க தெரியுமா? எனக்கு இதுதான் இருந்துச்சு. அது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும் அப்படி பூஜை கூடலாம் வாங்குறது. அது வாங்கி அது எதுக்கு தெரியுமா, ஒரு நாள் கூட அதை கொண்டுட்டு போய் அந்த பொண்ணு வந்து கோயிலுக்கு கூப்பிடுறது கிடையாது. சும்மா தானே போவோம் நம்ம கோயிலுக்கு. அதெல்லாம் எனக்கு வேஸ்டான பொருள்னு அப்படின்னு தோணுது.
உங்க ஊரை தாண்டி எந்தெந்த ஊரோட பழக்க வழக்கம் நீங்க பாத்திருக்கீங்க? இல்ல எது ரொம்ப அங்கலாப்பா இருக்கு, என்ன இப்படி கேக்குறீங்க, இல்ல இந்த அளவுக்கு டிமாண்ட் பண்றீங்கன்னு?
வேற ஊர் சைட்ல பார்க்கும்போது எந்த ஊரும் சொல்லல மேடம், பிறகு சண்டைக்கு வந்துருவாங்க. வரும்போது இந்த பொண்ணுலாம் சடங்காயிட்டுனா லாரியில சீர் வச்சு கொண்டு வராங்க. ரெண்டு மூணு இதுல பார்த்தேன். புதுசு புதுசா கிளப்பி விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருக்கவங்களாம் அவஸ்தைப்படணும், பொம்பளை பிள்ளை வச்சிருக்கவங்களாம். தாய் மாமா இருக்கவே நல்லா செஞ்சுட்டு போயிருவாங்க, மத்தவங்களாம் என்ன செய்ய முடியும்? அதை யோசிப்பேன். இப்படி லாரியில கொண்டு வந்து சீரா இறக்குனாங்கன்னா அது ஒரு ரீல்ல வரும்போது எனக்கு அடிவயிறு கலங்கிரும். எங்க இருந்து காசு வருது இவங்களுக்கு? இப்படி வந்து தங்கச்சி பிள்ளை அக்கா பிள்ளைக்கு செய்யறது பெரிய சந்தோஷம் தான் தாய் மாமனுக்கு. கஷ்டப்பட்டவங்களும் செய்யணும் தானே. உங்க பெருமைக்கு செஞ்சுட்டு போயிட்டு இருக்கவங்க எல்லாம் சும்மா கிடக்கவங்களாம் கேட்பாங்க பாத்தீங்களா? அது எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் பார்க்கும்போது.
உங்களுக்கு ஒரு பொய் ஒரு பையன் ஒரு பொண்ணு அப்படின்னு நீங்க ஆனா பயந்துருக்கீங்களா உங்க பொண்ணுக்கு ஒரு கல்யாணம்னு வைக்கும் போது நம்ம என்ன என்னென்ன கேட்பாங்களோ, நம்ம என்ன பண்ணுவோமோ அப்படிங்கிறது?
ஒரு பொண்ணு. ஆமா, நான் பயப்படல. நான் உங்ககிட்ட இப்படி சொல்றேன்ல, அந்த மாதிரிலாம் நான் பயப்பட மாட்டேன். என்ன எதுவுமே கேட்கற இடத்துல நம்ம பொண்ணு போக மாட்டாள்ல. எதுவுமே கேட்கறவங்கள்ட்ட நம்ம பொண்ணு கொடுக்க தேவை கிடையாது. நம்ம பொண்ணு நல்லா படிக்க வச்சிருவோம்னு வச்சுக்கோங்களேன். படிக்க வச்சுட்டு அவளுக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
நீங்க உங்க சுத்து வட்டாரத்துல சைடுல ஏதாவது வரதட்சணையினால இந்த கஷ்டம் அனுபவிச்சிருக்காங்க, இல்ல கல்யாணமே நிக்கிற அளவுக்கு போயிருக்கு, அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
கல்யாணம் நிக்கிற அளவுக்கு எல்லாம் இல்லை, அந்த மாதிரி இல்லை.
ஆனா
ஏன்னா நம்ம பேசி முடிச்சிருவோமா, கல்யாணம்னு பேசி முடிச்ச பிறகு அவங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த டைம்ல நம்ம மறுக்கவும் முடியாது. நிச்சயத்தை பூ வச்சிருவாங்கல்ல, கொண்டு வந்து தலையில பூ வச்சுட்டு போயிட்டாங்கன்னா அவங்க சொல்றதை நம்ம கேட்டுதான் ஆகணும். மாப்பிள்ளை வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை கேட்டுதான் ஆகணும். அதனாலதான் நிறைய இடத்துல பூ வைக்கிறது கொஞ்சம் டிலே பண்ணுவாங்க. பூ வைக்கிறது வந்து பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரின்னு எங்க ஊர்ல கணக்கு. பொண்ணு பாக்குற வர அன்னைக்கு இவங்க என்ன செய்வாங்கன்னா நல்ல சைஸா பேசிட்டு தலையில பூவை கொண்டு ஒரு நல்ல ரெண்டாயிரம் பூ வாங்கிட்டு வந்து தலையில வச்சுட்டு போயிருவாங்க. அப்போ வந்து இவங்க பேசுறதை நம்ம கேட்டுதான் ஆகணும். மாப்பிள்ளை வீட்டுல என்ன கேட்காங்களோ அதை கொடுக்குற மாதிரி தான் வரும்.
அதனால அவங்களால மறுக்கவும் முடியாது. அதனால நிப்பாட்டுற அளவுக்குலாம் அந்த அந்த அளவுக்கு அவங்களாம் தைரியம் கிடையாது. சரி பேசியாச்சு, இவ்வளவு தூரம் பண்ணியாச்சு, என்ன ஒரு கூட ஒரு லட்சம் ஆகுமா ரெண்டு லட்சம் ஆகுமா அப்படின்னு கடனை வாங்கி போட்டு கல்யாணத்தை முடிக்க தான் வழியை பார்க்காங்க. அங்க போனாதான் தெரியுது அவங்களோட தெரியாதவங்க கேரக்டர் என்னன்னே தெரியாதவங்க கிட்ட அவ்வளவு பொருளும் பொண்ணையும் கொடுக்கும்போது அவங்களால பாத்துக்க தெரியாம பிள்ளைய வம்பாக்கிறதாங்கல்ல. ஒரு சின்ன ஸ்கூல்ல சேர்க்கிற விஷயத்துக்கே எவ்வளவு நம்ம யோசிக்கிறோம். பிள்ளைங்களை இந்த ஸ்கூல்ல படிக்கணும், சேஃப்டியா வரணும், இந்த ஆட்டோல போகணும், இந்த வேன்ல போகணும்னு பார்த்து பார்த்து அனுப்புறோம். ஒரு பெரிய ஒரு விஷயம் கல்யாணம் முடிக்கிற வாழ்க்கை, அதுல வந்து இப்படி அவசரமா முடிவு எடுத்திருந்தாங்களே அப்படின்னு கஷ்டமா இருந்துச்சு.
உங்க ஊர்ல ஈஸியா லவ் மேரேஜ் எல்லாம் அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, இல்ல இன்டர் காஸ்ட் மேரேஜ் அந்த மாதிரி எல்லாம்?
அந்த மாதிரி பண்ணுவாங்களான்னு தெரியல. இனிமே வர ஜென்ரேஷன்ல அப்படி இருந்தா நல்லது. ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்குவாங்களா? அங்க கிடையாது தான். லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்க இருக்காங்க. நாசுக்கா தெரியாம லவ் பண்ணதே தெரியாம அரேஞ்ச் மேரேஜ் மாதிரியே கொண்டு போறதுதான் நிறைய இருக்கு. லவ் மேரேஜ் மாதிரி காமிக்க மாட்டேங்காங்க. ஒரு சிலது எங்கேயாவது தென்படுது, வேற இன்டர் காஸ்ட் மேரேஜ்லாம் ஒன்று ரெண்டு எங்கேயாவது இருக்கு. மற்றபடி அந்த ஊர்ல வந்து பார்த்து கல்யாணம் பண்றதுதான், அரேஞ்ச் மேரேஜ் தான் மோஸ்ட்லி இருக்கு.
நீங்க ஆப்போசிட்ல நிறைய பேர் பேசியிருப்பாங்க, அதுல வந்து என்ன வரதட்சணை வாங்குறதுல என்ன ஒரு தப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி.
ம்
அதுல யார் பேசுனது உங்களுக்கு கேட்கும் போதே வந்து அந்த ஒரு விஷயம் அவங்க பேசுனதுனால இல்ல, அந்த ஒரு விஷயம் கோவம் வந்தது
கோவம் வந்துச்சு மேடம் எனக்கு. கண்டிப்பா ஒரு விஷயத்துல கோவம் வந்துட்டு என்னன்னா, ஒரு பொண்ணு பேசுனாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, லவ் மேரேஜ் தான் இப்ப மோஸ்ட்லி நடக்குது. லவ் பண்ணும்போது ஒரு பையன் ஒரு வருஷம் அவங்க கூட பழக வேண்டியது இருக்கு. அந்த நேரத்துல அந்த பையனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? கல்யாணம் முடிக்கும் போது டிமாண்ட் வைக்கிறாங்கன்னு, அப்ப அந்த ஒரு வருஷத்துல அவனோட கேரக்டர் உங்களுக்கு தெரியாதான்னு கேட்டாங்க ஒரு பொண்ணு. எனக்கு அதுல வந்து என்ன கோவம் வந்துருச்சுன்னா, உடனே நான் மைக்கை கேட்டேன், எனக்கு கிடைக்கலையே மைக்கு தான். அந்த இல்லை நம்ம அப்பவுமே பேசியிருப்பேன், சார்ட்டே சொல்லியிருப்பேன். என்ன விஷயம்னா, ஒரு வருஷம் லவ் பண்ணும்போது நம்ம இமிடேஷன் போட்டு ஜாலியா போகும்போது அவனுக்கு நம்மளை பிடிக்கும், அழகா தானே இருப்போம். எதை போட்டு போனாலும் கொஞ்சம் பொண்ணுங்களை பார்க்கும்போது நல்லா இருக்கு. கல்யாணம்னு வரும்போது கௌரிங்க போட்டு பின்னா தான் பிடிக்க மாட்டேக்க, அவங்க அம்மாவுக்கு பிடிச்சாதானே பையனுக்கு பிடிக்கணும்ல. கௌரிங்க போட்டு கல்யாணம் பண்ணிக்கிறான்னு ஓகே சொல்லுவானா. நம்ம இப்ப வெளியே போறோம், லவ் பண்றோம், எங்கேயாவது சுத்துறோம் வைக்கிறோம்னா நல்லா மாடல் மாடலா என்னன்னாலும் போட்டுக்கலாம், பாசி கூட போட்டு போகலாம் கழுத்துல, எதுவுமே கேட்க மாட்டான். ஆனா வந்து கல்யாணம்னு வரும்போது அம்மா மூஞ்ச பார்க்கணும், அக்கா மூஞ்ச பார்க்கணும், கஷ்டமா இருக்கும். வரப்போறவ நல்லா நகை போட்டிருக்கணும், அக்காவுக்கு ஈக்குவலா நகை போட்டிருக்கணும்லாம் எதிர்பார்க்காங்க. எனக்கு அதை சொல்லும்போது கொஞ்சம் கோவம் வந்துச்சு. ஏமா லவ் பண்ணும்போது ஒரு வருஷத்துல தெரிய மாட்டேங்குமா அப்படின்னு சொல்லலான்ட்டு இருந்தேன், பேச முடியாம போயிட்டு.
உங்களுக்கு இப்ப வரைக்கும் நினைச்சாலே போ ஒரு பொண்ணை பெத்தவங்கிறக்காக என்னெல்லாம் நீங்க வந்து கேக்குறீங்க, இல்ல என்னெல்லாம் வந்து பண்ண சொல்றீங்க, எத்தனை இடத்துல எல்லாம் அடங்கி போக வேண்டியதா இருக்குன்னு நினைக்கிற இடம் எல்லாம் எதுங்க?
முதல்ல கல்யாணத்திலேயே ஆரம்பிச்சிடும் மேடம் அந்த கதை. என்னன்னா, கல்யாணத்துக்கு ஃபுல் செலவும் நாங்க சொன்ன மாதிரி பொண்ணு வீட்டுல தான் பண்ணுவாங்க. அப்போ வந்து மாப்பிள்ளை வீட்டுல பொண்ணு வீட்டுல எல்லாரும் வந்து மொய் கவர் கொடுத்துட்டு திருநார் பூசிட்டு எழுதி கொடுத்துட்டு இருப்பாங்களா. அந்த டைம்ல பொண்ணு வீட்டு ஆட்களே வந்து போட்டோ எடுக்க வருவாங்க. போட்டோகிராஃபர்ல இருந்து வீடியோகிராஃபர் நம்ம தான் ரூபா கொடுத்துருப்போம். இருந்தாலும் எடுக்க வரும்போது ஒரு நிமிஷம் நில்லுங்களேன், வெயிட் பண்ணுங்க, மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டாங்க, மாப்பிள்ளைக்கு பெரியப்பா வராரு, வெளியூர்ல இருந்து வராரு அப்படின்னு சொல்லும்போது நம்ம அந்த நாடா ரூபா கொடுத்துருக்கோம், நம்ம அப்பாவை நிக்க விட மாட்டாங்க, கோவம் வரும். என்ன பண்ண அந்த இடத்துல வந்து பொண்ணுக்கும் அம்மா அப்பாவும் ஒரு ஓரமா போய் நிற்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். யாருக்குன்னா அந்த பொண்ணுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துலலாம் வந்து பொண்ணு வீட்டுல வந்து அடங்கிதான் போனோம். ஆடிக்கு நல்லா செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், ஆடிக்கு நல்லா செய்யலைன்னா பொண்ணு வீட்டுல அவங்க அம்மா அப்பாட்ட டைரக்டா சொல்ல மாட்டாங்க. அந்த பொண்ணுகிட்ட சொல்லி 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 காமிக்கும் போது அவளுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா கல்யாணம் முடிஞ்ச கடனே ஏகப்பட்டது இருக்கும், உடனே ஆடி வந்திருக்கும், அதுக்கு செய்யணும். அந்த பிள்ளைக்கு தான் அந்த வேதனை, அங்கேயும் சொல்ல முடியாது. நிறைய இடத்துல நடக்கு.
உங்க பையன் கல்யாணத்துக்கு இதெல்லாம் நான் கண்டிப்பா பண்ண மாட்டேன் அப்படின்னு நினைக்கிறது எதுங்க?
மேடம் வாக்குமூலம் கேட்கீங்களா?
வாக்குமூலம் எல்லாம் கேட்கல, உங்க பையன் தான் கேட்காரு.
ஆமா, அது அவன் கல்யாணத்துக்கு நான் எதெல்லாம் பண்ண மாட்டேன்னா இதுதான் நான் சொல்றதுதான். நம்ம நகையெல்லாம் கேட்கக்கூடாது, பொண்ணுகிட்ட வந்து நம்ம எதையுமே எதிர்பார்க்க கூடாது. என்னைக்கு இது இது வந்து நல்லா டெலிகாஸ்ட் பண்ணி வச்சிருவாங்களா, கண்டிப்பா இது இருக்கும். நான் வந்து மாற போறது கிடையாது. ஏன்னா என்கிட்ட அதெல்லாம் எதுவுமே எதிர்பார்க்கல. அதனால நான் என் பிள்ளைகிட்ட அதை எதிர்பார்க்க மாட்டேன். அவளுக்கு நான் அதனால போட்டு கட்டிட்டு வருவேன்னா நான் பெருமைக்கு சொல்ல மாட்டேன். நம்ம சுச்சுவேஷன் எப்படி இருக்கோ அது தெரியாது. அதனால நல்ல பிள்ளை, நல்ல குணமா இருக்காளா, நல்ல பிள்ளையா இருக்காளா, கஷ்டப்பட்ட பிள்ளையா இருந்தா நம்மளை பாத்துக்கிடுவா. நம்மளை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. முதல்ல அவங்க ரெண்டும் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருப்பாங்க. அவங்க அம்மா அப்பாவோட கஷ்டத்தை அந்த பிள்ளை புரிஞ்ச பிள்ளையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மகிட்டயும் வந்து நல்லபடியா இருப்பா. கொஞ்ச நாளைக்கு கூட வச்சுட்டு தனியா வச்சிருவேன் மேடம், டிஸ்டர்ப் இல்லாம நிம்மதியா இருக்கட்டும் தனியா வச்சிருவேன். என் பிளானே அதுதான், நான் டிஸ்டர்ப் இல்லாம இருக்கணும்னு.
ஆஹ் அதுதான் பாயிண்ட்.
ஆமா ஆமா, நம்மளுக்கு உட்காந்து சோறு பொங்கி போட்டுட்டு நம்ம அம்மா அம்மான்னு கூப்பிட்டு ஆக்ஷன் கொடுத்தாலும் நம்மளுக்கு ஆகாது. அதனால நம்ம தனியாவே இருந்துக்கிடுவோம். நீ நல்லபடியா தனியா இருங்க, ஹாப்பியா லைஃபா வாழுங்கன்னு சொல்லி விட்டுருவேன். எதையும் எதிர்பார்க்க மாட்டேன். ஆமா
நீங்க வந்து அக்கௌண்டன்ட்டா ஒர்க் பண்ணேன்னு தான் சொன்னீங்க.
ஆமா,
அதுல இருந்து எப்படி ஒரு இன்ஃபுளுசர் ஆகணும், எப்படி உங்களுக்கு மீடியால ஒரு ஆசை வந்தது?
சும்மா பக்கத்துல எங்க மைனி வீடு இருக்கு, அவங்க வீட்டுல போய் பேசிக்கிட்டே இருப்பேன். அங்க அவன் தம்பி இன்னொருத்தவன் அவங்க மகன் வந்து சேனல் வச்சிருக்கான். அப்போ நான் எதை சொன்னாலும் சிரிச்சிட்டு இருப்பான், சிரிச்சு சிரிச்சு விழுந்து விழுந்து சிரிப்பான். எதுக்குள்ள சிரிக்காமனா, தயவு செய்து சொல்றேன் தே, நீங்க வந்து ஒரு வீடியோ இது போட்டு போட்டு விடுங்க தே, கண்டிப்பா அது வந்து நல்லா போயிடும், நீங்க ஒரு இன்ஃபுளுசர் ஆயிருங்க தே அப்படிமா. இல்லை நான் பேச நீ மட்டும் தான் சிரிப்பா, ஊரு சிரிக்காது அப்படிமா. இல்லை நீங்க அதை கிரியேட் பண்ணி தான் பாருங்களேன், யதார்த்தமா பேசுங்க. நீங்க வந்து இப்படி உட்காந்து ரீல்ஸ்லாம் பண்றாம இப்படி உட்காந்து நல்லா பேசுங்க, நார்மலா பேசி போடுங்க, வீட்டுல எப்படி பேசுறீங்களோ அந்த மாதிரி பேசுங்க, கண்டிப்பா அது வந்து நல்லா வரும் அப்படின்னா. சும்மா அப்படியே ரெண்டு மூணு வீடியோ எடுத்து போட்டேன், அது நல்லா வந்துட்டு. கொஞ்ச நாளையில ஒரு மில்லியன் வியூஸ்லாம் வந்தோடனே அப்படி பிடிச்சிக்கிட்டேன். ஆமா,
வீட்டுல எவ்வளவு சப்போர்ட்டிவ், அதை பார்த்தோன்னே எவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க?
ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல இவளுக்கு ஒரு வேலை இல்லை, போனை தூக்கிட்டு அடுப்புல அடுப்படிக்குள்ளே போய் நிக்க அப்படின்னு திட்டுவாங்க. போக போக நிறைய மக்கள் ரோட்ல எல்லாம் வெளியெல்லாம் பார்க்கும்போது பேசுறதுக்கெல்லாம் பார்க்காங்களா, உடனே யாத்தா இவ பெரிய செலிபிரிட்டி தான் போல அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இப்போ இப்போ நல்லா சப்போர்ட் பண்றாங்க. இந்த இங்க வர வரைக்கும் சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க.
யாரெல்லாம் ரொம்ப ஆதரிச்சாங்க, யாரெல்லாம் இப்ப வரைக்கும் பிடிக்கல, இல்ல நல்லா இல்ல, இல்ல ஏதோ ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருக்காங்க?
காக்கான்னு ரொம்ப பாசமா இருக்காங்க எல்லாரும். எனக்கு வந்து அது வந்து நிலைக்குமா அப்படி நீடிக்குமான்னு தெரியல, இருந்தாலும் அவங்க இப்போதைக்கு இருக்கிறது ஹாப்பியா இருக்கு. ஆஹ் வந்து பிடிக்காதவங்கன்னா எப்படின்னா கொஞ்சம் ரிலேஷன்ஸ்ல தான் இருப்பாங்க. அவங்க எல்லாம் வந்து எனத்தை போட்டு வீடியோ போட்டுக்கிட்டாலே இதா போனை தூக்கிக்கிட்டு உன் பொண்டாட்டி அப்படின்ட்டு போயிருவாங்க. போற போக்குல சூனு பத்திட்டு போயிருவாங்க. ஆமா, எங்க போனாலும் போனை தூக்கிட்டாலே எதனா கல்யாண வீட்டுக்கு போனாலும் வீட்டு தூக்கிட்டே போனா சாப்பாடுலாம் காமிச்சிட்டு எடுப்போம்ல, அதை அப்படி கொஞ்சம் லேசா போகும்போது கோரத்து விட்டுட்டு போயிருவாங்க. கொஞ்சம் சொந்தக்காரங்களுக்கு மட்டும் அது பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அதை பத்தி எனக்கு கவலையும் கிடையாது, இவங்க மதிச்சான மதிக்கலாம். அதனால இருந்தாலும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பிடிக்கல. வீட்டுக்கார்ட்ட வந்து சொல்லிட்டு போயிருவாங்க, என்னால வேண்டாத வேலையை பார்த்துட்டுடாக்கா போனை தூக்கிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் இது தேவையா நம்மளுக்கு அப்படின்னு. அவர் கண்டுக்க மாட்டாரு, இருந்தாலும் சொல்றதை சொல்லிடுவாங்க. அவங்களோட கடமையா அரைச்சிட்டு போயிடுவாங்க. ஆமா,
எந்த ஒரு விஷயம் இன்னுமே உங்களை வந்துட்டு நம்ம இதுக்கு இதுக்கடுத்து ஏதாவது செய்யணும், பெருசா ஏதாவது செய்யணும், நம்ம ஏதாவது ஒண்ணு நல்லபடியா பண்ணிட்டே இருக்கணும்னு உங்களை புஷ் பண்ணிட்டே இருக்கிறது?
மேடம் எனக்கு வந்து இந்த இதுல சோசியல் மீடியால இருக்கிறதுல கமெண்ட்ஸ்ல வந்து சொல்றாங்கல்ல, ஒவ்வொரு விஷயத்த வந்து அவங்க சொல்லும் போது சும்மா அவங்களுக்கு அவங்களுக்கும் நேரம் பொழுது இல்லாம நம்மளை உட்காந்து பாக்குறது கிடையாது. ஏதோ ஒரு விஷயத்துக்கு வந்து கமெண்ட் பண்றாங்க. ஏக்கா நீங்க எனக்கு வந்து அட்வைஸ் நிறைய பண்ணுவாங்க, ஏக்கா நீங்க இதுல அதை போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க. நம்மளுக்கு ஒரு டைம் கொடுத்து அவங்க பண்றாங்களா? அப்போ வந்து நம்ம சும்மா ச-, சப்பு சவறுன்னு போடாம ஏதாவது ஒண்ணு பிரோஜனமா போடுவோம், தெரிஞ்சதை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அவங்க கொடுக்குற உந்துதல் தான் எனக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு.
நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வருங்களா?
வரும்
அதை எப்படி ஃபேஸ் பண்றீங்க? என்ன மாதிரியான கமெண்ட்ஸ் வரும்?
டெலீட் பண்ணி விட்டுருவேன் ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க. மனசுலாம் தாங்காது, உட்காந்து உட்காந்து அதை பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு அதெல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு உன்னை திட்டி ஒரு வீடியோ போடாம விட மாட்டேன் மாதிரி அப்படிலாம் பண்ணுவேன். பிறகு மனசு கேட்காது, நெகட்டிவை நம்மளே வளர்த்துக்கிட கூடாது அப்படின்ட்டு டெலீட் பண்ணி விட்டுருவேன். என்ன மாதிரி கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், நம்ம நல்லது தானே போட்டுக்கிட்டு இருக்கோம், நார்மலா பேசுறது தானே போடுதோம், எதுக்கு இப்படி பண்றாங்க? இந்த முறுக்கு கதைக்கும் வந்துச்சு. சின்னதா ஒரு கோயில் போயிட்டு வந்தா கூட நீங்க அந்த கோயிலை காமிக்கல இந்த கோயிலை காமிக்கலன்னு கேட்காங்க. என்னன்னு தெரியல. எதுக்கு எடுத்தாலும் நான் வந்து பெ-, பெருசா ஒன்றும் தப்பா போட மாட்டேன். ஏதாவது ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் நான் சட சடன்னு பேசுறதுனால மக்களுக்கு தப்பா தெரியுதோ என்னமோ, வந்து ஹாஷா திட்டிட்டு போயிருவாங்க சில நேரத்துக்கு. அது நம்மளை ஃபாலோ பண்ணாதவங்க தான் இருப்பாங்க. அதனால டெலீட் பண்ணி விட்டுட்டு அமைதியா இருந்துருவேன்.
சாப்பாடு பத்தி நிறைய வீடியோ போட்டிருக்கீங்க, சமைச்சு லேட்டஸ்டா ஒரு உளுந்தங்களி வீடியோ கூட போட்டிருந்தீங்க.
ம்
சாப்பாடுனா எவ்வளவு பிடிக்கும்? உங்க ஊர் ஸ்பெஷல் சாப்பாடு என்னென்ன எங்களுக்காக சொல்றீங்களா?
ஆ சாப்பாடுன்னா பிடிக்காதுன்னு கிடையாது மேடம். எல்லாருக்கும் சாப்பாடுக்கு தான் நம்ம வாழவே செய்தோம் சொல்லுங்க. சாப்பாடு வந்து எப்படின்னா நான்வெஜ் தான் எங்க வீட்டுல ஃபுல்லா எடுப்போம். நிறைய அதையும் கேட்பாங்க, எப்ப பாரு நான்வெஜ்ஜாக்கா உங்க வீட்டுல, ஏன்க்கா அப்படி கடுப்பேத்துற அப்படிலாம் திட்டுவாங்க. நான்வெஜ் தான் நம்ம மோஸ்ட்லி சமைக்கவும் செய்வோம் வீட்டுல. ஆஹ் உளுந்தங்களி வந்து இப்ப லாஸ்டா நான் எதுக்கு போட்டேன்னா, உளுந்தங்களி எனக்கு செய்யவே தெரியாது. என் தங்கச்சிட்ட வந்து ஒருத்தவங்க வந்து என்கிட்ட கமெண்ட்ல கேட்டிருந்தாப்புல ஒரு தம்பி, தயவு செய்து உளுந்தங்களி போடுங்கக்கா அப்படின்னு. அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக கேட்டாங்க போல. எனக்கு தெரிஞ்சாதானே போட முடியும். நீங்க கேட்டு ஒரு வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் நான் அந்த ஆஸ்துமி கொஸ்டின் போகும்போது வந்து கோவத்துல உளுந்தங்களி கட்டு ஒரு வருஷம் ஆயிட்டு அப்படின்னு போட்டு போயிட்டாரு. ஐயோ அப்படின்னு என் தங்கச்சிட்ட போய் கேட்டேன், எனக்கு நல்லா இருப்பேன் மாவு திரிச்சு கூட எனக்கு தெரிய மாட்டேக்கு, எப்படி திரிக்கணுங்கிறதையும் சொல்லி கொடுத்துட்டு நான் வந்து ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு போட்டா அது நல்ல ஒரு ஹிட் ஆயிட்டு உளுந்தங்களி. சத்துள்ளது தானே. அதுக்கும் நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வந்துச்சு. நான் சொல்லியிருப்பேன், பொம்பளை பிள்ளைங்க வந்து சாப்பிடணும், அது சாப்பிடவே மாட்டேக்கு, ஆம்பளை பையங்க சட்டியை வலிச்சு தின்னுட்டு போயிருந்தானுங்கன்னு சொல்லியிருப்பேன். ஏன் நாங்க திங்க கூடாதா, வாய் கிடையாதா அப்படி இப்படின்னு திட்டிட்டு போனானுங்க. வந்து பாசமா திட்டுவாங்க. சரி சரி சாப்பிடுங்கடா, சத்தம் இல்லாம சாப்பிடுங்க அப்படின்னா. அந்த உளுந்தங்களி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியானதா போட்டா நல்லா எனக்கு ஓடும்.